அஸ்ஸலாமு அலைக்கும். இது வந்து ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு வீடியோ தான். கொழிஞ்சாம்பாறை, பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட் கொழிஞ்சாம்பாறை மணிமுத்து நகரை சார்ந்த முகமது ரஃபீக் வெறும் இருபத்தஞ்சு வயசு ஆகக்கூடிய நபர் தான். ரெண்டு சிறுநீரகமும் பாதிக்கப்பட்டு ரெண்டு மாசமா ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. அவங்களுடைய பொருளாதார நிதி திரட்டுறதுக்காண்டி பாத்தீங்கன்னா ஒரு புதிய முயற்சி எடுத்திருக்காங்க. நம்ம கொழிஞ்சாம்பாறை ஃப்ரெண்ட்ஸ் டீம் வந்து சூப்பரான ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. பிரியாணி சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேட்டோட பிரியாணி வந்து நூத்தி பத்து ரூபா, பார்சல் மட்டும்தான் ஒன்லி நூத்தி பத்து ரூபா தான். அது அஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங் ஃப்ரீ டெலிவரி அவங்க கொடுக்குறாங்க. நீங்க வந்து நீங்க சப்போஸ் நீங்க வந்து சண்டே ப்ரோக்ராம் போட்டு வெளியில டூர் போயிருப்பீங்க, அந்த மாதிரிலாம் ப்ரோக்ராம் பண்ணியிருப்பீங்க. வெளியில இருந்து வர மக்கள் இந்த வீடியோ பாத்தீங்கன்னா அவங்களும் ஆர்டர் போட்டு நீங்க வர வரல கையில பார்சல் வாங்கி நீங்க வெளியில போய் சாப்பிட்டுக்கலாம். அந்த நூத்தி பத்து ரூபா தான். அது வர ப்ராஃபிட்டை வச்சுதான் உங்களுக்கு உதவி பண்ண போறாங்க. இதோட க்ளோஸ் இந்த வீடியோ அப்லோட் ஆகி அடுத்த செகண்ட் வந்து எல்லாருமே ஆர்டர் போட ஆரம்பிச்சிருங்க. முன்னாடியே புக்கிங் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இதோட க்ளோசிங் டேட், ஆர்டரோட க்ளோசிங் டேட் வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை
அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி.
சாயங்காலம் நாலு மணியோட க்ளோசிங் ஆயிரும். ஞாயிற்றுக்கிழமை தான் ஃபுல் டெலிவரி எல்லாருக்கும் சப்ளை பண்ணிடுவாங்க. ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் இந்த பிரியாணி ஃபுல் சப்ளை. பிரியாணி சேலஞ்ச் நடக்க போகுது. கண்டிப்பா எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. அந்த பையன் நல்லபடியா மீண்டும் நல்ல நிலைமைக்கு வந்து துவா செய்யுங்க. உங்க கொடுக்குற அந்த நூத்தி பத்து ரூபா அதை வச்சு அந்த ப்ராஃபிட்டை வச்சுதான் அந்த பையனுக்கு உதவி பண்ண ஒரு புதிய முயற்சி எடுத்துக்கிறாங்க நம்ம கொழிஞ்சாம்பாறை ஃப்ரெண்ட்ஸ் டீம். மேலும் மேலும் டீட்டெயில்ஸ் வேணும்னா இந்த கொழிஞ்சாம்பாறை ஃப்ரெண்ட்ஸ் டீமோடைய மெம்பர்ஷிப்போட நம்பர், கான்டாக்ட் நம்பர் தரேன். ரியாஸ், காசிம், பைசல், ரியாஸ் அவங்க நாலு பேர் நம்பர் கொடுக்குற. மோர் இன்ஃபர்மேஷன் வேணா நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறலாம். கண்டிப்பா எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.